குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நாம் இன்றைய காணொலி மூலம் காண்போம். இன்னைக்கு நாம மேஷ ராசி லக்ன நேயர்களுக்கான பதிவை முதல்ல பார்க்கலாம். பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை நம்ம விரிவா பார்த்துருவோம். மேஷ ராசி நேயர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இந்த மாதம் முழுக்க சஞ்சரிக்கிறாரு. நான்காம் இடமான கடகத்துல செவ்வாய் நீச்சமா இருக்காரு. இது வந்து ஆறாம் தேதி வரைக்கும் தான் நீச்சம், முதல் வாரம் வரைக்கும். இந்த ஏழாம் தேதி அவர் வந்து நீச்சமாகவே இருந்தாலும் வக்கரம் அடைகிறாரு. அப்போ நீச்ச வக்கரம்ன்றது ரொம்ப பலமான ஒரு நிலைக்கு செவ்வாயை கொண்டு போயிடும். ஸோ மேஷராசி லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை, கொஞ்சம் குடும்பத்துல அந்த இந்த பிரச்சனைகள் இருந்தா இந்த நீச்ச வக்கரம் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் முழுக்க செவ்வாய் வக்கரமா இருக்காரு நான்காம் வீட்டுல. ஆறாம் இடமான கன்னியில கேது, எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன். இதுல புதன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், முதல் ஒன்னாம் தேதியில இருந்து பதினஞ்சு வரைக்கும் வக்கரமா இருக்காரு. பாஞ்சாம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. ஸோ முதல் ரெண்டு வாரத்துல இந்த புதனுடைய வக்கர நிலையினால புதுசா டாக்குமெண்ட் சைன் பண்றது, புதுசா வேலைக்கு ஜாயின் பண்றது, புதுசா ஒரு முக்கியமான விஷயங்களை கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். கரெக்டா எல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு பண்ணணும். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு தனுசுக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிடுறாரு. இந்த மாத தொடக்கத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடமான தனுசுல சுக்கிரன் இருக்காரு. இந்த மாதத்தோட இறுதி பகுதியில மகரத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு தேதிக்கு மேல, சரிங்களா? ஸோ இந்த மாதம் பெரும்பாலும் உங்களுக்கு சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருந்து தான் பலன்களை கொடுக்க போறாரு. அதே போல பதினொன்னாம் இடத்தில் சனீஸ்வரன், பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள். இப்போ இந்த கிரக நிலைகளுக்கான பலன்களை பார்க்கலாம். நேயர்களே, மேஷராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்ச நிலையில் கடகராசியில இருக்காரு. ஆறாம் தேதிக்கு பிறகு வக்கரம் பெறுறாரு. இதுல என்னன்னா ஒரு அட்வான்டேஜ், ஆறாம் தேதி வரைக்கும் வீக்கா இருக்கிற செவ்வாய் ஏழாம் தேதியில இருந்து ஸ்ட்ராங் ஆகுறாரு. செவ்வாய் ஸ்ட்ராங் ஆகிறதுன்றது மேஷராசி நேயர்களுக்கு நல்ல விஷயம். காரணம், உங்க லக்னாதிபதி ஸ்ட்ராங் ஆகுறாரு. ஏன்னா ஒரு கிரகம் நீச்சம் அடைந்து அது வக்கர நிலையில இருந்தால் அது உச்சமடையும் பலத்திற்கு சமமான பலனை கொடுக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அந்த அடிப்படையில ஆறாம் தேதி வரைக்கும் சோம்பல், எதுக்கெடுத்தாலும் மனக்கலக்கம், பிரச்சனை, பயம், தெளிவில்லாத சூழ்நிலை, ஆரோக்கிய பிரச்சனை, குடும்பத்துல சிக்கல், இந்த மாதிரி விஷயங்கள் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த ஆறாம் தேதி வரைக்கும் இருந்தாலும் கூட ஏழாம் தேதிக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் அத்தனையும் மிக மிக சாதகமானதாக மாறும்.
இருந்தாலும் நீச்ச வக்கரம் அப்படின்றதுனால முதல்ல ஒரு கெடுதல் வந்து அப்புறம் அது வந்து நன்மையா மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. புரியுதுங்களா? ஸோ எந்த விஷயம் செய்யும் போதும் மேஷராசி லக்னக்காரங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. உங்களுடைய குடும்பத்தார், மனைவி, குழந்தைகள், இந்த மாதிரி உங்களுக்கு ஒண்ணுன்னா கஷ்டப்படுறவங்க, பதறவங்க, உங்களுக்கு ஒண்ணுன்னா யாருக்கு வந்து வலிக்குமோ அவங்களுடைய பேச்சுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கலாம். வீட்டில் முக்கியமான மங்கள காரியங்கள் ஏதாவது செய்யறீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி செய்யலாம், இந்த மாதத்துல வேண்டாம். அதாவது மங்கள காரியங்கள்னாக்கா இந்த பந்தக்கால் நடுறது, கிரகப்பிரவேசம் பண்றது, திருமணத்துக்கு இது பண்றது, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் செய்யறது கொஞ்சம் பொறுத்தே பண்ணலாம். அஷ்டமாதிபதி நீச்ச வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால மேஷராசி லக்னத்துல பிறந்து இந்த நெஞ்சு பகுதியில வந்துட்டு ஆல்ரெடி ஏதாவது பைபாஸ் பண்ணியிருக்கோங்க, வால்வு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோங்க, அந்த மாதிரி இருதயம், நெஞ்சு, நுரையீரல் பகுதியில ஏதாவது ஆல்ரெடி உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா அவர் அஷ்டமாதிபதியாகவும் வந்து நான்காம் இடமான மார்பு பகுதியை குறிக்கக்கூடிய இடத்துல நீச்ச வக்கரம் அடைகிறார் இல்லையா? அதனால அதுல ஏதாவது சிறு சிறு மருத்துவ தேவைகள் ஏற்படலாம். மற்றபடி அஷ்டமாதிபதி நீச்ச வக்கரம் அடைகிறதுனால இரவு நேரங்களில் வண்டியில போகும்போது இந்த விஷ ஜந்துக்கள் அந்த மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல நிறைய காடு மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. கரண்ட்டு, நெருப்பு, சூடான பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்களை, கூர்மையான பொருட்கள், இதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ஏழாம் வீட்டுல இருந்து உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறது என்னதான் சின்ன சின்ன இஷ்யூஸ் இதெல்லாம் வந்தாலும் கூட உங்களுடைய குலதெய்வ அனுகூலமும் முன்னோர்களுடைய அந்த ஆசீர்வாதங்களும் உங்களை நிழல் போல காப்பாற்றும். அதனால எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை. அதே போல சூரியனுடைய பார்வை உங்களுடைய லக்னத்துக்கு விழும்போது ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ சிந்தை, சிவ வழிபாட்டுல நாட்டம் இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். எங்கேயாவது ஒரு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு ஒரு மலை மேல இருக்கக்கூடிய கோயில் அந்த மாதிரி ஏதாவது போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். சனீஸ்வரன் லாபஸ்தானத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறது சிறப்பான அமைப்பு. பொருளாதார வளர்ச்சி மேம்படும். பணவரவு திருப்திகரமானதாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை இருக்கும். அவர்களோடு இருந்த பிரச்சனைகளோ மனஸ்தாபங்களோ நீங்கும். அசையா சொத்துக்கள் வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்வியை பொறுத்த மட்டும் பள்ளியா இருந்தாலும் கல்லூரியா இருந்தாலும் தனிப்பட்ட முறையில பிரைவேட்டா படிக்கக்கூடிய ஏதாவது எக்ஸாம் படிக்கிற மாதிரி இருந்தாலும் கல்வியில கொஞ்சம் கவனம் தேவை. காரணம், நான்காம் வீட்டில் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நான்காம் வீட்டை கொஞ்சம் செவ்வாய் பாதிக்கிற கூடிய சூழல் இருக்கும். ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அல்லது கொஞ்சம் ஒரு மார்க் கம்மியா வாங்கி அதனால ஒரு வெறி வந்து படிச்சு இந்த மந்தோட எண்ட்ல நல்ல ஹை மார்க்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ஸ்டடீஸ்ல ஒரு நெகட்டிவ் நடந்து அப்புறம் நிறைய பாசிட்டிவ் நடக்க வாய்ப்பு இருக்கு.
கொஞ்சம் தேவையில்லாத பயங்கள் ஏற்படலாம். உண்மையில்லாத விஷயத்த ரொம்ப போட்டு மனசுக்குள்ள குழப்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறது அது இருக்கலாம். ராசிநாதன் நான்காம் இடமான ஆரோக்கியஸ்தானத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்து, சின்ன சின்ன சளி காய்ச்சல், கொஞ்சம் கண் எரியறது, ஆஹ் கொஞ்சம் கொப்பளம் வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதாவது உடம்பு பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். பயப்பட வேணாம். பூர்வ புண்ணியாதிபதி நல்லா இருக்கிறதுனால ஒன்றும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. கேது ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை குறைச்சு ஆஹ் உங்களுக்கு வந்து எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை எல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு எல்லாம் சால்வ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதமும் கேதுவால நன்மை தான். பன்னிரெண்டுல இருக்கக்கூடிய ராகு பல மேஷராசி லக்னக்காரர்களை வெளிநாட்டுக்கு பார்சல் பண்ணி ரொம்ப காலமா வெளிநாட்டுல இருக்கிறீங்க, இன்னும் இது வரைக்கும் போகாம வாய்ப்பு கிடைக்காம இருக்கிற மேஷராசி லக்னக்காரங்க கூட இந்த மாதங்கள்ல முயற்சி செய்யலாம், வாய்ப்புகள் இருக்கு. மார்க்கெட்டிங் துறை, கிரிப்டோ, அதே மாதிரி கமிஷன் ஏஜென்ட்டு, ஆடிட்டிங், இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு போன்ற மூளை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே நல்ல திருப்திகரமான வளர்ச்சியை பெறும். போன மாதம் அடி வாங்கியிருக்கோம், அதுக்கு அப்படியே உள்டாவா இந்த மாதம் கொஞ்சம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அது பெண்கள், அதாவது இல்லத்தரசிகளாக இருந்தாலும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாதுங்க, சிறப்பாக இருக்குது, கவலைப்படாதீங்க. இந்த ரத்த சுத்திகரிப்பு, இந்த வயிற்றுல பிரச்சனை ஏதாவது இல்லாத மாதிரி பார்த்துங்க. ரத்த சுத்திகரிப்புக்கு ஏதாவது டானிக் சாப்பிட்றது, இயற்கையான காய்கறிகள், பழங்கள், ரத்தத்தை விருத்தி பண்ணக்கூடிய இந்த அனிமிக்கா இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகமான அந்த அந்த சத்து இருக்கக்கூடிய இரும்பு சத்து இருக்கக்கூடிய பொருட்களை சேர்த்துக்கணும். பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்து சிறு சிறு கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் ஆஹ் உடம்பு அயற்சி, தளர்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு கொஞ்சம் இந்த ரத்தப்போக்குன்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. நல்ல சத்தான ஆகாரங்களை சாப்பிட்டீங்கன்னாவே போதும். இது வந்து தற்காலிகம் தான், இந்த மாதம் மட்டும்தான். அது செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால கவலைப்படாதீங்க. விவசாயத்துறை சார்ந்தவர்கள், பாரம்பரிய தொழில் செய்கிறவங்க, இந்த தச்சு தொழில், ஆடு மாடு வளர்க்குறது, மீன் பிடித்தல், மரம் ஏறுறது, இந்த மாதிரி காலங்காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய தொழில்களில் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு தொழில சிறப்பான ஒரு அமைப்பு. ரிஸ்கான வேலை செய்கிறவங்க, அதாவது மரம் மேலே ஏறுறது, படகுல போகிறது, இந்த மாதிரி ரிஸ்கான வேலை, கொஞ்சம் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி வேலை செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து வேலை செய்யுங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் நல்ல முன்னேற்றம், அவங்க வாழ்க்கையிலையும் முன்னேற்றமான ஒரு சூழல் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத மேஷராசி லக்ன நேயர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தை பாக்கியம் அப்படின்றது இந்த மாதத்துல நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். ரெண்டாம் இடத்துல குரு வக்கரமா இருக்காரு. குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனம். ஆல்ரெடி கொடுத்த இடத்துல கரெக்டா டைமுக்கு காசு கொடுக்கலன்னா சண்டை போட்டுக்காம பிரச்சனை பண்ணிக்காம அதை பொறுமையா ஹேண்டில் பண்ணி வாங்க பாருங்க. பிரச்சனைகள் அப்படின்ற இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா அது வந்து காசு வாங்க முடியாத சூழலுக்கு கொண்டு போகும். பார்த்து கவனமா இருங்க. மற்றபடி இந்த மாதம் சிறப்பா இருக்கு.
இந்த மாதத்தில் நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான். கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் விலகிடும். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் காவி நிறம். அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு. நேயர்களே, இதுவரை நம்ம பார்த்த இந்த மாத பலன்கள் உங்களுக்கு ஒத்து போனுச்சுனாக்கா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஒருவேளை உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்து அதை நான் சொல்லாம விட்டுருந்தேன்னா அதையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, பதில் சொல்றேன். உங்க முழு ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கோச்சார பலன்களை பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பலன்களை ஃபார்வர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.